கர்த்தருடைய பிள்ளை யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய வார்த்தை கொஞ்ச நேரம் நீங்களும் நானும் கர்த்தருடைய ஞானம் நமக்கு அதிகமாக முக்கியம். கர்த்தர் நீதிமானுக்கென்றே மெய் ஞானத்தை தருகிறார். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாய் வார்த்தை கவனமாக இருந்தால் கர்த்தர் நம்மளே நியாய தீர்க்க மாட்டார். காரணம், நம்முடைய வாய் வார்த்தை அநேக நேரங்களில் நம்ம விழுந்து போகிறோம். வாய் வார்த்தையினால தான் விழுந்து போகிறோம். அதனால் நம்முடைய வார்த்தைகள் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. நீ வாய் வார்த்தையினால் பிடிபட்டாய் என்ற வேதம் சொல்லப்பட்டது. உன் வாய் வார்த்தையினால் நீ குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்று கர்த்தரும் சொல்லியிருக்கிறார். அதனால் கர்த்தர் ஞானமுள்ளவர். அவர் எதை நம்ம மனுஷனுக்குள்ளே அறிந்தபடினால மனுஷனுடைய பேச்சுக்கு அவர் இணங்கவில்லை. அப்படின்னா அவர் ஞானமுள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே ஞானம் தேவை. எதை நிதானமாக நாம் பேசுவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த நாளிலே நான் உங்களுக்கு உணர்த்த வேண்டியது காரியம் ஒரு காரியம். சாமை சாலமோன் என்ற ஞானி சொல்லுகிறான், ஞானி தான் நான் அப்படி பேச வேண்டும். நான் தேவ மனுஷன், அவர் ஆவியினால் நிரப்பப்பட்டவர். அவன் ஞானத்தை கர்த்தரே கொடுத்தார். அதனால் வேதத்தில் அவனை சாலமோன் ராஜாவை குறித்து ஞானி என்று சொல்லப்பட்டது. நீதிமொழி புஸ்தகத்தை இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கும், சத்துரு விழும்பொழுது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் பொழுது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. இன்றைக்கி நீங்கள் நினைத்து பாருங்களேன், நமக்கு எதிராக ஒரு மனிதன் பேசும் பொழுது நம்ம அவனை முதல்ல அதை எப்படி பார்க்குறோம்? ஐயா அறியாமல் பேசுகிறான், கர்த்தர் இவனை ரட்சிக்கட்டும், மனம் திரும்பட்டும், உங்கள் மனசுக்குன்னு நீங்கள் நினைக்கணும். இல்லை உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் மனைவியோடு பிள்ளைகளோடு ஆலோசனை பண்ணால் இவங்களுக்கு ஜெபம் பண்ணிக்கணும். ஆனால் அது பொது சந்தியில் நம்ம கொண்டு வர்றது ஞானமற்ற செயல் அல்ல. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டும், ஒரு சத்ரு யாரும் யாரை நினைக்கணும்? சத்துருவாக இருந்தால் பைபிளில் சத்துரு தான் அவன் நாம் தூங்கும் பொழுது களையை விதைத்துட்டு போகிறான் என்று கர்த்தர் அழகாக சொல்லுகிறார். அப்போ சத்துரு நமக்கு யாருன்னா பிசாசம் நமக்கு சத்துரு. வேற ஒரு சத்துரு நமக்கு யாரும் இந்த பூமியில் கிடையாது. பைபிளில் நீங்கள் நீங்கள் நல்லா அறியணும்னா, நல்லா தெளிவாக தெரியணும்னா, சங்கீத புஸ்தகத்தில் ஒன்று ராஜாக்கள், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்திலாம் தாவீதை ஒரு சத்துருவாக பார்த்து சவுல் என்ன செஞ்சான், அவனை கொலை செய்யணும், அழிக்கப்பட்டு போகணுன்று தொடர்ந்து சத்துருவ தாவீதை தான் தொடர்ந்து அவன் அழிந்து போகணும், சாகணும், பலவிதமான திட்டம் போட்டான். அப்போ தாவீதை எப்படி பார்த்தார் சவுல் ராஜா? சத்துருவாகவே பார்த்தார்.
அப்போது நீங்கள் கவனிங்க, காரணம் ஏன் சத்துருவாக பார்த்தது காரணம்னா, தாவீதுக்கு பதினாறாயிரம் எனக்கு ஆயிரம் என்று ஜனங்களுடைய வாழ்த்துதலை கேட்டு நம்மளை காட்டிலும் வளர்ந்துருவானா, இவனுக்கு மகிமை போயிருமா, மக்கள் இவனை சார்ந்துருவார்களா என்று நம்முடைய வாழ்க்கையிலே பொறாமைப்படுறோம். பொறாமை தான் நம்முடைய வாழ்க்கையிலே இன்னொரு நபரை நாம் சத்துருவாக பார்க்கிறோம். அதனால நீங்களும் நானும் அறிய வேண்டியது, ஒரு சத்துரு மனுஷன் என்ற சத்துருவா நீங்கள் பார்க்காதீங்க. பைபிளே ஆண்டு சொல்லிக்க புதிய ஏற்பாட்டிலே மனு உன் வீட்டாரே உனக்கு சத்துரு. ஆனால் எந்த சூழ்நிலையிலும், ஆனால் சாலமன் சொல்கிறான், அவன் விழும் பொழுது சந்தோஷப்படாதே. உங்கள் மனைவியோ கணவரோ பிள்ளைகளோ நம்ம எதிராக எப்பொழுதும் நமக்கு எதிராகவே பேசுவார். குடும்பமானாலே குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் எப்பொழுதும் தொடர்ந்து சத்துருவாக பிரச்சனையாக இருக்காது. அதனால நம்ம சத்துருவாக பார்த்தா பிள்ளையுடைய பிள்ளைய கூட நம்ம வாழ முடியுமா? வாழ முடியாது. பொண்டாட்டியோடு வாழ முடியுமா? வாழ முடியாது. புருஷனோடு வாழ முடியுமா? வாழ முடியாது. ஐயோ சபையில் பிரச்சனை இருக்குது, இந்த சபை எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்போது எப்பொழுதும் தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கா. ஏதாவது ஒரு நேரத்தில் தான் நம்மளோட வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மற்ற நேரத்தில் எண்பது சதவீதம் குடும்பத்தில் நம்ம நார்மலாக ஆயிடும். ஆனாலும் சத்துருவாக இருந்தால் ஆண்டவரா சொல்கிறாங்களே, உன் சத்துருக்காக ஜெபம் பண்ணு, உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடுன்னு சொல்லியிருக்கிறேன். பல வசனத்தை ஆண்டவர் ஒருபோதும் புதிய ஏற்பாட்டில் யாரையும் சபிக்கலை, யார் விழும்போது சந்தோஷப்படவில்லை, இவர்கள் அறியாமை செய்கிறார் என்று மன்னி தான் பிதாவாய் தேவனை நோக்கி சொன்னார். மத்தேயு புஸ்தகத்தில் ஏழாம் அதிகாரத்திலேயும் ஒருவனை குற்றப்படுத்த கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். யார் விழுந்தாலும் சந்தோஷப்பட அமை சந்தோஷப்படாதே. நீங்கள் பைபிளில் அழகாக நம்ம பார்க்கணும். நம்ம இந்த பைபிளை தான் நம்ம பார்க்கணும். நமக்கு அதான் ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்துருக்கிறார், இந்த வேதாகமத்தை நமக்கு கையில் கொடுத்துருக்கிறார். மற்றவனை நம்ம வாய் வார்த்தையினால நம்ம திட்டுறதுக்காக, சபிக்கிறதுக்காக, குற்றப்படுத்துறதுக்காக ஒரு சேனலில் போட்டு நம்ம அதை போட்டு நாலு பேர் நம்மளை பார்க்கணும். நம்மளை குற்றப்படுத்த எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுமா? ஒருபோது யாரையும் நீங்கள் குற்றப்படுத்தாதீங்க. குற்றப்படுத்துறதுக்காக ஆண்டவர் நமக்கு ஊழியத்தை கொடுக்கல. ஊழியத்தை என்றால் கட்ட வேண்டும். சபை கட்டுறது, பலிபீடத்தில் நின்ற பொழுதோ இல்லை ஒரு டீ அமை டீ அமை ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் உங்கள் பேசுகிறதுக்காக, மனம் போல் பேசுகிறதுக்காக கர்த்தர் உங்களுக்கு ரட்சிக்கப்பட்டவன ஊழியக்காரன்ற உங்களை அந்த ஸ்தானத்தை தரல. வசனம் என்றால் ஒருவனை கட்டணும், கிறிஸ்துவுக்கு நேர வளர்ச்சியாக கொண்டு போகணும். அவனை டைரக்டாக முகம் பார்த்து கடிந்து கொள்ளுங்க. ஜனங்கள் மத்தியிலே ஊழியக்காரர்களை குற்றப்படுத்தாதீங்க. சபையை மக்களை நம்ம என்ன செய்யணும்? சத்தியத்துக்குள்ள நடத்தணும். ஆனால் ஊழியக்காரன் நீங்கள் சபை மத்தியிலே போதகர் மத் அம்மை போதகர்கள் தயவாக நீங்கள் பேசாதீங்க. தேவ பிள்ளைகளே, நீங்களும் கவனமாக இருக்கணும். ஊழியக்காரனை குற்றப்படுத்துறவங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது.
வாயில வர்றதெல்லாம் வார்த்தை கிடையாது. பழைய ஏற்பாட்டில் தேவன் பல்லுக்கு பல்லு பதிலுக்கு பதில் அடித்தார். ஊழியக்காரனுடைய பழைய புதிய ஏற்பாட்டில் ஆண்டு ஊழியக்காரனுடைய விசுவாசியும் உடையில. கர்த்தர் அடிக்கட்டும், கர்த்தர் தண்டிக்கட்டும். தண்டிக்கிறதுக்கு நம்ம கையில் ஆண்டு பட்டயத்தை கொடுக்கல, வேதம் என்ற அன்பின் வார்த்தையை தான் கொடுத்தார். பவுலே சொல்லுவார், நான் உங்களுடைய பலத்தை வந்து அறிந்து கொள்வேன் என்று சொன்னார். இன்னொரு சபையில போய் குற்றப்படுத்தவில்லை. கவனமாயிருங்கள். தயவாக இன்னைக்கு உலகமே சிரிக்கிறது சபையை குறித்து. இன்னைக்கு ஒரு மனிதன் விழுந்து போகும் பொழுது எப்படிலாம் நீங்க பேசுறீங்க, வாய் கூச்சம் இல்லாமல், தேவனுக்கு ப பயப்படுற பயம் இல்லாமல் உங்க சொந்த கருத்தை எடுத்து நீங்க பேசாதீங்க. அது பெரிய பாவம். இன்னொரு குடும்பத்தை நீங்க தலை விடுறதுக்கு நீங்க யாரு? நீ யாரா இருந்தாலும் எச்சரிக்கையா இருன்னு சொல்லி கர்த்தரே சொல்லியிருக்கிறார். மற்றவனை குற்றவாளி தீர்க்கிறதுக்கு நீ யாரு என்று சொல்கிறார். மற்றவனை நீ குற்றவாளி தீர்க்கிற அதே குற்றவாளிக்கு நீ விழுந்து போவா என்று சொல்லியிருக்கிறார். அதே குற்றத்தில் விழுந்து போவான்னு சொல்லியிருக்கிறார். அதனால வேதத்தில் ஞானிகள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் வேதத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பீர் என்றால், சாலமோன் ஞானி சொல்கிறான், பதினேழாம் சங்கீதத்தில் அஞ்சாம் வசனத்தை சொல், பதினேழாம் நீ நீதிமொழி பதினேழு அஞ்சுல சொல்லுகிறாரு, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரே நிந்திக்கிறான். உங்களுக்கு அற்பமானவர்களா இருக்கலாம், ஒரு பொழுது யாரை நீங்க பரியாசம் பண்ணக்கூடாது. நான் ஏழையை சொல்லவில்லை, உங்களை காட்டில் அற்பமானவர்களாக. நீங்க பெரிய நீதிமானா இருக்கலாம், ஞானவானா இருக்கலாம், இன்னொரு ஒருத்தர் பரியாசம் பண்ணாதீங்கள். தேவன் பரியாச யாரை பரியாசம் பண்ண ஒட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. பலிபீடத்தில் நின்றால் எதை எடுத்து பேசினாலும் உங்கள் வாழ்க்கையில எப்படி பேசலாம் என்று வேதத்தில் உங்கள் வாயிலே கர்த்தருடைய வேதத்தின் மனுஷர் தேடுவார்கள். யாரை குற்றப்படுத்துறதுக்காக கர்த்தர் நம்மளை பலிபீடத்தை நிறுத்தவில்லை. தேவ பிள்ளைகள், நீங்கள் ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணா தயவாக நீங்கள் அந்நியம் பேசுகிறான், அரசியல் தலைவர் பேசுகிறார்கள். நீங்கள் பேசுறதுனால சபை காரியத்தை உலகத்துக்கு கொண்டு வரீங்க, உங்களுக்கு அசிங்கம் இல்லை. நோவா திராட்சரசம் குடித்த பொழுது அது மதுவாக மாறிவிட்டது. காரணம், சூரியனுடைய வெளிச்சம் அந்த திராட்சரசத்தில் பட்டதுனால ஓப்பனாக இருந்ததுனால. அதுக்கு முன்னாடி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே ஜலம் இருந்ததாம். இதனால் திராட்சரசம் கெட்டு போகவில்லை. எப்படி நம்ம பிரிட்ஜுக்குள்ள ஒரு பொருளை வச்சா கெட்டு போகாம இருக்கிறது போல ஜலம் தலைக்கு மேலே இருந்ததுனால அந்த திராட்சரசம் கெட்டு போகாம இருந்தது. இப்போ ஜலம் ஒரு பூமிக்கு பூமியிலே தண்ணீராக கீழே விழுந்தனால இப்போ சூரியன் வெளிச்சம் திராட்சரசப்பட்டனால கெட்டு போய்விட்டது. இதனால் யோனா நோவா அதை குடித்த பொழுது மதுவாக மாறி வஸ்திரம் விலகி கிடந்தார். தன்னுடைய மகன் வந்து பார்த்த பொழுது அவன் பார்த்து சிரித்தான் என்று சொல்லப்படுகிற அப்பாவுடைய மானத்தை கண்டு சந்தோஷப்பட்டான். கவனிங்க, இன்னைக்கு ஒருவன் விழும்பொழுது நீங்க சந்தோஷப்படுறீங்களா? அழகா சொல்லுகிறான் சாலமன் ஞானி சொல்கிறான், ஏழை பரியாசம் பண்ணுகிறவன் பரியாசம் பண்ணுகிறவனை உண்டாக்கினவரே நிந்திக்கிறான். இன்னொரு வேதாகமத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். தாவீது முப்பத்தி சங்கீதம் முப்பத்தி அஞ்சு பதினஞ்சுல அவர் சொல்லுகிறார். முப்பத்தஞ்சு பதினஞ்சு நான் வாசிக்கிறேன். ஆனாலும் எனக்கு ஆபத்து உண்டான பொழுது அவர்கள் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்தார்கள். என்னதான் தாவீது சொல்ற, எனக்கு ஆபத்து உண்டான பொழுது அவர்கள் களி கூர்ந்தார்கள். அந்த வார்த்தை மறுபடியும் முடிக்கிறார். நீசனும் நான் அறியாதவனும் எனக்கு விரோதமாக கூட்டம் கூடின ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள். அவ்வளவு பேர் தாவீது தாவீது ஏன் வாழ்க்கை அந்த நிந்தனை வந்தது? ஏன் அவருக்கு ஆபத்து வந்தது? காரணம் அவர் செய்த ஒரு சின்ன பாவம் முதலாவது. அது கர்த்தர் தான் நாத்தான் தீர்க்கதரிசியை கொண்டு போய் எச்சரித்தார், முகமுகமாகவே எச்சரித்தார். இன்னைக்கு நீங்க முகமுகமாக எச்சரிக்கீங்களா? நாலு பேர் ஜனங்கள் மக்கள் மத்தியிலே நம்மளை பிரியப்படுத்த நம்ம தான் சத்தியத்தை பேசுகிறோம். எத்தனை ஆத்மா எத்தனை ஊழியர்கள் திருடுறாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த ஜபம் இந்த ஜபம் சொல்லி திருடுறாங்க தெரியுமா? எத்தனை ஊழியக்காரங்களால வேதனைப்படுறாங்க தெரியுமா? சாமக்காரன் ஜபம் சொல்லி சபைக்குள்ள ஆத்துமாக்களை வண்டி பிடிச்சி அனுப்பி விடுறார்கள். சபைக்குள்ளாக ஜபம் பண்ண முடியாது, இங்க வாங்க அங்க வாங்கன்னு சொல்லி. இதனால் எத்தனை சபைகளை எத்தனை ஊழியக்காரர்களை குற்றப்படுத்துறான் தெரியுமா? அப்படிப்பட்ட ஊழியக்காரர்களாம் எத்தனை கருத்து பேசுறார்கள். சத்தியம் விழுந்து போச்சு. பொங்கல் கொண்டாடலாம், தமிழ் புத்தாண்டை கொண்டாடலாம், வேதத்தை அதுக்கு வார்த்தை இருக்குது, அறுப்பு பண்டிகை கொண்டாடலாம் யூதர்கள். யூதர்களா இவர்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறது இவர்கள் யூதர்களா? ஒரு மனிதன் வளர்ந்துட்டுன்னா அவனுக்கு சாதகமாக சாக்கு போக்கு சொல்றீர்கள். ஆனா ஒரு மனிதன் விழுந்து போகும்போது நீ இந்த சபையை உலகமே சிரித்து வேதனைங்க.
எப்படிலாம் எத்தனை ஊழியக்காரர்ல அவ்வளோ பெரிய கூட்டத்தில் நிந்தித்து பேசுறாங்க. சபையில் அன்னைக்கு போதகர்லாம் விழுந்து போயிட்டார்கள். போதகர் சபை ஊழியம் செய்ய மணிக்கிறார்கள். சுவிசேஷகர் தெரு பிரசங்கம் பண்ண மணிக்கிறார்கள். போய் பார்த்தாங்களாமா? கர்த்தர் சொன்ன மாதிரியே பேசுறாங்களே. எத்தனை சபையை விசுவாசிகள் மத்தியில் குற்றப்படுத்துறார்கள் ஊழியர்கள் எல்லாம். இவங்களாம் ஊழியக்காரர்களா? நான் கர்த்தருடைய சமூகத்தில் அந்த வார்த்தை வேதனையோடு பேசுறேன். வாயில வர்றதுலாம் வார்த்தை கிடையாதுங்க, வார்த்தை இல்லை. சாலமோன் ஞானி அழகா இன்னொரு வார்த்தையை சொல்லுகிறான். யோபு புஸ்தகத்தை நான் வாசிக்கிறேன். யோபு புஸ்தகத்துக்கு நீங்கள் வேகமாக திருப்பிக் கொள்ளுங்கள். யோபு புஸ்தகத்தை முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே இந்த யோபு அழகா சொல்லுகிறார். இந்த பக்தன், என் பகையனுடைய ஆத்துமாவிலே நான் மகிழ்ந்து பொல்லாப்பு அவனுக்கு நேரிடும் போது நான் களி கூர்ந்தாது இருந்தேனோ. நான் களி கூறலன்னு சொல்றான். நான் ஒருபோது தான் சொல்றேன், நான் களி கூறாது இருந்தேனோ. அல்லேலூயா. இதுதான் பக்தங்க, ஞானம் உள்ளவன், தேவனுக்கு பயப்படுறவன் இப்படிதான் இருப்பான். கர்த்தர் இந்த யோபு குறித்து பேசுகிறார். என் தாசனாகிய யோபு போல நீங்க நிதானமாக பேசவில்லை, நான் அவனுடைய முகத்தை தான் பார்ப்பேன். நீங்க தேவ ஊழியர்களே, யாரை குறித்து நீங்க குற்றப்படுத்தாதீங்க. சபை மக்களே, நீங்கள் யாரை குறித்து குற்றப்படுத்துறதுக்கு ஊழியக்காரனோ யாரை குறித்து உங்க சபை போதகர்களை குற்றப்படுத்துறதுக்கு உங்க அதிகாரம் கிடையாது. நீங்க தயவாக இந்த யூடியூப் சேனல்ல நீங்கள் தயவாக எந்த ஊழியக்காரன் நீங்க பேசாதீங்க. வசனத்தை மாத்திரம் பேசு, கிறிஸ்துவை குறித்து ஜனங்களுக்கு பேசுங்க. அதனால தான் ஜனங்கள் கட்டப்படுவார்கள், விடுதலையாக்கப்படுவார்கள், கிறிஸ்துவை கண்டு கொள்வார்கள். உங்களை காட்டிக்கொள்ளாதீங்க. ஊழியக்காரர்களை குற்றப்படுத்தாதீங்க, போதகர்களை குற்றப்படுத்தாதீங்க. அது நம்முடைய சபை, கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால, சுய இரத்தத்தினால சம்பாதித்த சபை. குற்றப்படுத்துறதுக்காக உங்களை ஆண்டவர் ஊழியக்காரனாக நிறுத்தவில்லை. சத்தியத்தை பேசணும், சத்தியத்தை வளர்க்கப்படணும். தீமோத்தேயுல புஸ்தகத்தை பவுல் சொல்கிறார், அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் ஒருத்தன் விழுந்து போனாலும் ஒருத்தன் எழுந்தாலும் அது கர்த்தருக்கே உரியது. அவர் மன்னிக்கிறவர். அழகா சொல்லிக்கார் இல்லையா? நீதிமான் ஏழு எழு ஏழு தடவை விழுந்தாலும் எழுந்திருப்பான்னு சொல்லுகிறார்.
உன் சகோதரன் ஏழு எழுபது முறை இருந்தாலும் அவனை மன்னி என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் இயேசு எவ்வளவு மன்னிப்பை கற்றுக் கொடுக்கிறார். உங்களுக்கு மன்னிக்கிற மனம் கிடையாது. உங்களுக்கு என்னிடத்து எத்தனை தவறுகள் இருக்குன்னு தெரியுமா? நம்முடைய சிந்தனை, நம்ம கண்களெல்லாம் எத்தனை தவறு செய்கிறோம். அது மறைக்கப்பட்ட பாவம், நமக்குள்ளும் தேவனுக்குள்ள இருக்க மறைக்கப்பட்ட. ஆனால் ஜன ஜனங்கள் மத்தியிலே வெளிக்கு வர்ற ரகசியம் ஒரு சிலர் தான். ஆனால் அவங்கள கொச்சையாக இப்படி பேசுறதுக்கு உங்க நாவு எப்படி வருது? உங்க பிள்ளைகளா இருந்தாலும் நீங்க அப்படி பேசுவீங்களா? நடு மத்தியில பேசுவீர்களா? அதான் தயவாக சத்துரு கீழே விழும் பொழுது நீங்க சந்தோஷப்படாதீங்க. நாலு பேர்ட்ட சொல்லிய பரியாசம் பண்ணாதீங்க. நீங்க தான் உண்மை மற்றவர்களா என்னங்க அப்படிலாம் இருக்கக்கூடாம. கர்த்தருடைய பிள்ளைகள் நியாய தீர்ப்பு நாளிலே நியாய தீர்ப்பு கொடுக்கிறவர் கர்த்தர். பன்னிரெண்டு அப்போஸ்தலரை பார்த்து சொன்னார், கடைசி நாளுக்கு நீங்க தான் நியாய தீர்ப்பர்கள். பன்னிரெண்டு சிங்காசனத்துல இருந்து தேவ தூதர்களே நினைச்சு வரான் நியாய தீர்ப்பார்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த பூமியை சத்தியத்தை பேசுங்க. யோபு பேதுரு பாருங்களேன், அழகா சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியிடத்தை போய் சொல்றது, சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அது ஒன்றும் செய்யுங்க, சபிக்கல, தேவனத்தை பொய் சொன்னார், முடிஞ்சு போச்சு. தானாவே கர்த்தரே அது செய்கிறாருங்க. ஏன்னா சீக்கிரட்டாகவே தான் கொடுத்தான். பேதுரை பார்த்து, ஊழியக்காரரை பார்த்து, இந்த அனனியா போய் சீக்கிரட்டாக போய் காணிக்கை கொடுத்தோம். நம்ம மொத்த சபையில் போய் மொத்தமாக அப்படியே கொடுக்க மாட்டாங்க, தனியாக போய் காணிக்கையே கொடுத்தான். அப்படியே விழுந்தான். மனைவி அப்படியே தான் நடுசபையில் குற்றப்படுத்தலைங்க. பவுலு சில நேரம் பேதுரை பார்த்து கொஞ்சம் முகம் முகம் பார்த்தா தான் அவர் கடிந்து கொண்டான்னு சொல்கிறார். ஏன் கடிந்து கொண்டார்னா, நீர் யூதராக இருக்கிறீர், யூதர் முறையை அப்படியே புறஜாதிகளுக்கு திணிக்கிறீரே சொல்லி அவர் முகமுகமாக பார்த்து நான் என்ன சொன்ன எதிர்த்தேன் என்று சொல்கிறார். எதை நான் முகமுகமாக பார்த்து ஒரு மனுஷன் விழுந்து போகிற மாதிரி இருக்கான, அவனை பார்த்து நாலு பேர் போய் நீங்கள் அவனை சொல்லி அவனை தூக்கி எடுக்கிறது நல்லதா? நாலு சபையில் குறித்து நீங்கள் பேசுவது, உலகத்துக்கு ஓப்பன் பண்ணுவது, எத்தனை அவிசுவாசி, எத்தனை அரசியல். மத போதகர் என்று சொல்லும் பொழுது எவ்வளவு வேதனைங்க. கிறிஸ்தவம் மத போதகர் என் ஆண்டவருக்கு எவ்வளவு அவமானம். நீங்க சொல்லி சொல்லி இன்னைக்கு இந்த உலகத்துக்கே தெரியப்படுத்திட்டே இருக்கு. ஒரு காரியத்தை பேசும் பொழுது மைக்கு கீழே வைங்க, சில ஊழியக்காரர் சொல்லி தருவார்கள். நீ இந்த காரியத்தை பேசும் பொழுது மைக்கை கட் பண்ணிடுங்க, கொஞ்சம் குறைச்சிருங்க அண்டு அந்த ஞானம் உள்ளவர்களுக்கு சொல்லி கொடுப்பார்கள். உங்களுக்கு அந்த ஞானம் இல்லையாங்க?
சபைக்குள்ள காரியத்தை உலகத்துக்கு வெளிப்படுத்தணுமா? வசனத்தை வெளிப்படுத்துங்க. நான் அதைத்தான் நான் சொல்லுவேன். கர்த்தர் நமக்கு கிருபை தரணும், ஞானம் தரணும், நிதானத்தை தரணும். அழகாக புஸ்தகத்தில் மத்திய புஸ்த புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வேத வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று அழகா சொல்ற. ஆகையால், அதாவது யாக்கோபு ஒன்று பத்தொன்பதாம் வசனத்தை முன்னாடி இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாகவும் பேசுவதற்கு பொறுமையாகவும் கோபிப்ப கோபிப்பதற்கு தாமதமாக இருக்க கடவோ கடவார்கள். அது கீழ் வசனம் தான், இருபதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்காது. நீதியை. தேவச்சனங்களே, உங்களை கை கும்பிட்டு நான் சொல்கிறேன், சத்தியத்தை மாத்திரம் பேசுங்க. பலிபீடத்தில் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையும் ஊழியக்காரனுடைய கர்த்தர் இருந்து கர்த்தர் நம்மோடு பேசுவார் என்று அதுக்கு தான் மக்கள் வருகிறார்கள். கர்த்தர் அதுக்கு தான் உங்களோடு கிரியை செய்கிறார். அதனால் இந்த யூடியூப்ல பேசுகிறது தயவாக நீங்கள் இந்த உலகத்துக்கு ஊழியக்காரனை விசுவாசியை குற்றப்படுத்தாதீங்க. சத்தியத்தை பேசுங்க. இந்த சபைக்கு போனால் ஆசீர்வாதமாக இருக்கும் சொல்லணுங்க. ஒரு சகோதரர், முஸ்லீம் சகோதரர் சொன்னார், இந்த ஜான் ஜாச்சி, இந்த ஜான் ஜெபராஜியை எவ்வளவா குற்றப்படுத்துகிறார் உங்கள் கிறிஸ்தவர்கள், நல்லாத்தானார் ஊழியம் செய்கிறார். ஒரு நபரே பேரே இன்னைக்கு உலகம் இப்படி கொச்சையாக பேசி கொண்டிருக்கிறார். தயவாக பேசாதீங்க யாரையும். ஆண்டவர் நமக்கு நம்ம எல்லாருக்குள்ள சந்தோஷமாக இருந்து சொல்லியிருக்கிறார். நமக்கு குடும்பம் உண்டு, மனைவி உண்டு, புருஷன் உண்டு, பிள்ளைகள் உண்டு. ஒரு போதகர் அழகாக சொன்னார், அது என்னைய குறித்து சொல்கிறேனே, அந்த அந்த வாலிப வயசுலேயே காதல் பண்ணார். அப்போ நான் அது உடனே அந்த ஃபாதர்கிட்ட சொன்னேன், இந்த சில விசுவாசி ஒரு விசுவாசி இந்த உடன் ஊழியர் காதல் பண்ணுறதுனால இப்படி அவரை அடிக்கணும்னு சொல்லி விசுவாசிகளை கூட்டம் போடுறார்கள், பேசுகிறார்கள். ஆனால் அந்த பாஸ்டர் பையன்ட்டு சொன்ன, தம்பி அப்பாட்ட சொல்லிருங்கன்னு சொன்னேன். ஆனால் சொல்கிறது தம்பி பய பயந்தான். ஆனால் நான் டேரெக்டாகவே பாஸ்டர் ஐயா இப்படி இப்படி கூட்டம் கூட இந்த இந்த உடன் ஊழியரை இவங்களாம் லவ் பண்ணலாமா, இவங்களாம் அங்கே போகலாமா, அடிக்கிறது திட்டம் போட்டார். கடைசி அந்த ஊழியர் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ ஒழுங்கா என்று கேட்டார். எனக்கு வேதனை, கஷ்டம்தான்.
அப்போ இன்னைக்கு பாருங்கள், அதே எனக்கு ஒரு பக்கம் டேரக்ட், ஏன்னா அந்த பையனுக்கு அந்த ஊழியக்காரனுக்கு அடி விழுந்துடக்கூடாது, திட்டுறாங்க, இவ்வளோ பேச்சு நடக்கிறது. அதனால் இன்னொரு நபர்கிட்ட நான் பேசவில்லை. பாஸ்டர் இப்படி அந்த பையனை சீக்கிரமாக நீங்கள் கொஞ்சம் புத்திமதி சொல்லி அவனை கொஞ்சம் திருப்பி கொடுங்க பாஸ்டர். ஆனால் தவறாக எந்த சூழ்நிலையிலும் கண்டித்து நாம் உணர்த்தினா நமக்கு ரொம்ப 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 நல்லது. இதை வெளியே கொண்டு வரக்கூடாது. தயவா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். ஜெபித்து கொள்ளுங்கள். சத்துருவாக இருந்தாலும் சத்துருவாக பார்க்காதீங்க, உங்கள் நண்பனாக பாருங்கள், உங்கள் ஊழியராக பாருங்கள். மனதுகள் வைங்கள், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இணைந்த தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். சபைக்குள்ளாக ஊழியருக்குள்ளாக அன்பு தேவை நமக்கு. கர்த்தர் நமக்கு கிருபை தரணும். ஜெபிப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கிருபை உள்ள கரம், தேவ பிரசனம் இந்த வார்த்தையினால் ஒவ்வொரு உள்ளங்களையும் தேற்றுங்க, ஆற்றுங்க. யாரையும் ஆண்டவரே முக்கிய சோத்திரம் சத்துருவாக பார்த்து அவனை கீழே விழணும் என்று சந்தோஷப்படணும் என்ற அந்த எண்ணங்கள் இல்லை. முகம் பார்த்து ஆளை பார்த்து அவனோடு நாங்கள் ஆலோசனை பண்ணி பேச அவன் உள்ள எழும்பணும், கர்த்தருக்காக வாழணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். அப்படி எங்களுக்கு கிருபை தாரும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.